வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. வீட்டில் vilakku வைக்க வேண்டிய இடங்கள் எந்தெந்த இடங்கள், அதனால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தீபத்தின் ஒளி அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. மின்சாரம் வருவதற்கு முன்னர் தீபத்தின் மூலமாக தான் இல்லங்களை பிரகாசிக்க செஞ்சாங்க. இந்த தீபத்தின் ஒளியை வைத்து தான் ஆலயங்களிலும் வீட்டிலும் அந்த காலம் முதல் வழிபாடு நடைபெற்று வருது. எனவேதான் இன்று வரை இறைவன் திருவீதி உலா வரும் பொழுது தீப்பந்தம் ஏந்தி கொண்டு செல்வது வழக்கமாக இருக்குது. இருளில் இருந்தால் அங்கு துன்பம் என்று பொருள்படும். எனவே இருளை நீக்கி இன்பத்தை பரவச் செய்வதற்காகவே deepam ஏற்றப்படுது. எனவே வீட்டில் ஒவ்வொரு இடத்திலும் வைக்கக்கூடிய தீபத்திற்கு ஒவ்வொரு விதமான பலன் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வீட்டின் வாசல், நிலை கதவிற்கு முன்னால் இருக்கக்கூடிய வாசல்ல சாணம் கரைத்து தெளித்து விட்டு கோலம் போடணும். அந்த கோலத்தின் நடுவில் ஒரு vilakku வைக்க வேண்டும். இந்த இடத்தில் vilakku வைப்பதால் தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை அதற்கு உண்டு. ரெண்டாவது மாடம். வீட்டு வாசலுக்கு இருபுறமும் இருக்கும் சுவர்களை மாடம் அப்படின்னு அழைப்பாங்க. இது பிள்ளையார் மாடம் அல்லது vilakku மாடம் என்றும் கூறப்படுவதுண்டு. இந்த மாடத்தில் vilakku ஏற்றுவதால் இறைவனின் அனுகூலம் கிடைக்கும். ஈர்த்து வரும் தெய்வ சக்தியை அருள் நிறைந்ததாக அங்கு தங்க வைப்பதுதான் இது கொடுக்கும் பலன். அடுத்து நிலைப்படி. நிலைப்படி முன்னால் இரண்டு பக்கமும் இரண்டு விளக்குகள் வைக்க வேண்டும். இந்த இடத்தில் vilakku வைப்பதன் மூலமாக நிலைத்த தெய்வ சக்தியை அது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி செய்வதன் மூலமாக துர்தேவதைகள் படியை தாண்டி வீட்டுக்குள் செல்லாது. அடுத்து முற்றம். முற்றத்தில் vilakku ஏற்றுவதால் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கி தரும். முற்றத்தை சுற்றியும் vilakku வைக்கலாம் அல்லது முற்றத்தின் நடுவில் ஒரு vilakku வைக்கலாம். அடுத்து சமையலறை. சமையலறையில் vilakku ஏற்றுவதால் வீட்டில் உள்ள அன்ன தரித்திரத்தை அது போக்கும். அந்த வீட்டிற்கு அன்னக்குறையை ஏற்படுத்தாது. எனவே இங்கு ஒரு vilakku வைப்பது நல்லது. அடுத்து பூஜை அறை. பூஜை அறையில் vilakku ஏற்றுவது மூலமாக சர்வ மங்களமும் உண்டாகும். வீட்டின் மற்ற பகுதிகளில் vilakku ஏற்ற வசதிகள் இல்லாதவர்கள் பூஜை அறையில் ஏற்றினாலே அந்த பகுதியில் ஏற்றக்கூடிய அந்தந்த நன்மைகள் அனைத்தும் ஏற்படும். அடுத்து வீட்டின் பின்பக்கம். வீட்டின் பின்பகுதியில் vilakku ஏற்றுவதால் வீட்டில் இருப்பவர்களின் ஆயுளை அதிகமாக அதிகரிக்கும். அடுத்து மாட்டுத் தொழுவம். வீட்டில் மாட்டுத் தொழுவம் இருந்தால் அங்கேயும் விளக்கேற்றலாம். மாட்டுத் தொழுவத்தில் விளக்கேற்றுவதால் ஏராளமான நன்மைகள் உள்ளது. மாட்டுத் தொழுவத்தில் vilakku ஏற்றுவதன் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். அனைத்து தேவர்களுடைய அருளும் கிட்டும். குல தெய்வத்தினுடைய அருளை பெற்று தரும்.
அடுத்து எருக்குழி. குப்பைகள் கொட்டும் இடமான எருக்குழியில் vilakku ஏற்றினால் துர்தேவதைகளின் வாசம் அந்த வீட்டில் இருக்காது. அடுத்து துளசி மாடம். வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்தில் vilakku வைத்தால் வீட்டின் செழிப்பான நிலையை மேலோங்கச் செய்யும். மகாலட்சுமி நிரந்தரமாக அந்த வீட்டில் அருள் புரிவாள். உங்கள் வீட்டில் குறிப்பிட்ட பகுதிகள் இல்லாவிட்டால் பூஜை அறையில் வைத்தாலே சர்வ மங்களமும் உண்டாகும். ஆனால் இந்த vilakku ஏற்றுவதற்கு வாய்ப்பு உள்ளவர்கள் அன்றாடம் எல்லா இடங்களிலும் ஒரு ஒரு vilakku வைப்பது நல்லது. இவை நாம் மறந்திடாமல் பின்பற்றுவதற்காகவே ஆண்டுக்கு ஒரு முறை vilakku ஏற்றுவதற்கு karthigai deepam தினம் கொண்டாடப்படுது. அதே மாதிரி எந்த எண்ணெயில் vilakku ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒன்று இருக்குது. பசு நெய்யில் ஏற்றினால் பாவங்கள் நீங்கி பண கஷ்டங்கள் விலகும். வேப்ப எண்ணெயில் விளக்கேற்றினால் உடல் நல கோளாறுகள் குறையும். நல்லெண்ணெய் வைத்து விளக்கேற்றினால் சனிதோஷங்கள் அனைத்தும் நீங்கும். தேங்காய் எண்ணெயை வைத்து விளக்கேற்றினால் கடன் தொல்லை தீரும். மல்லிகை எண்ணெயால் விளக்கேற்றினால் அனுமனின் பாதுகாப்பு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.